இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:15 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு மேல் த்விதியை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 8:04 மணி வரைக்கும் உத்ராடம், அதற்கு மேல் திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 8:04 மணி வரையிலும் மிருகசீரிடம், அதற்கு மேல் திருவாதிரை. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மகர ராசியில திருவோண நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மேஷ ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் கொஞ்சம் அலைச்சல்களை அதிகமாகவே கொடுக்கும். இன்னைக்கு வேலை விஷயமாக நீங்க முக்கியமான நபரை சென்று சந்திப்பதோ அல்லது வேலை விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் செய்தாலோ விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்த பின்னர் உங்களினுடைய முயற்சிகளை நீங்கள் தொடரலாம். இன்று சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கு வருமானங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். வீடு வாங்குவது, விற்பது மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுவரைக்கும் ஒரு மனதில் சஞ்சலமாக இருந்தது. இன்றைய நாளில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் பெற்றோர்கள் கூடி பேசுவதனால் அதற்கான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை பெறலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்று அலைச்சலான நாளாக இருந்தாலும் கூட முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமையும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் நிறைய மன சஞ்சலங்களை தீர்த்து குடும்ப ஒற்றுமையை ஓங்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமையும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் மற்றும் உங்கள் பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து தரக்கூடிய செய்திகளும் இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் இதற்கான மனபாரங்களும் குறையும். குழந்தைகள், குடும்பம் மற்றும் வேலை, படிப்பு இது அனைத்தும் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான ஒரு நாளாகவே அமைகிறது. முடிந்த வரையில் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்தால் மேலும் நற்பலன்கள் கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மிருக சீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்று சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். வயிறு மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு சின்ன மருத்துவ செலவுகளோ அல்லது சின்ன சின்ன விஷயங்களுக்காக மன உளைச்சல்களையோ கொடுக்க கிரகங்களினால் வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சந்திராசிரமமாக இருப்பதனால் திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்வது இவர்களுக்கு நல்லது. மேலும் வேலை விஷயமாக 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களுக்கு சில அலைச்சல்களை கொடுக்கலாம். தொலைதூர செய்திகளும் மற்றும் தொலைதூர பிரயாணங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாளாக பெண்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள், குடும்பத்தில் சேர வேண்டிய சொத்து பாக்கிகள், இது அனைத்தும் இன்று மாலையில் உங்களுக்கு நல்ல செய்திகளாகவே வந்து சேரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டு தொழில் இதில் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். நீண்ட காலமாகவே உங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய ஆசைகள் மற்றும் இதற்கான முயற்சிகள் எடுத்தவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளும் வந்து சேரும். வியாபாரம், தொழில் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சில செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் சனிக்கிழமையாக இருப்பதனால் நவக்கிரக வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்ய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். காதல் வாழ்க்கை திருப்தியும் மற்றும் ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் கை கொடுக்கும். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். பல நாளாகவே உங்களுக்கு இருந்து வந்த சில குடும்ப பிரச்சனைகள் மற்றும் வண்டி வாகனங்களால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வண்டி விற்பது மற்றும் வாங்குவது இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் இன்றைய நாளில் தீர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபங்கள் உண்டு. பேசாமல் இருந்தவர்கள், விட்டு பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாகவே அமைகிறது. இன்று பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்கள் இருக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று தன லாபத்தை காணலாம். வெகு நாளாக முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு காணாமல் போன பொருட்களும் இன்றைய நாளில் அதற்கான நற்செய்திகளோ அல்லது பொருள்கள் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருவதோ மிகுந்த ஆனந்தத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்திருக்கலாம். அதற்கான மருத்துவ செலவுகளும் படிப்படியாக இன்றைய நாளில் குறைய வாய்ப்புண்டு. மொத்தத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்தும் வந்து சேரும். கனவுகள் நினைவாகக்கூடிய நாளாகவும் அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் இன்று சந்திரன் சஞ்சாரம், 10ஆம் இடத்தில் குருவும் சூரியனும் இருக்கிறார்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைய நாளில் சின்ன சின்ன மனக்கசப்புகளோ அல்லது மன கிளேசங்களோ கணவன் மனைவியிடையே வரலாம். புதிதாக திருமணமான தம்பதியினர் சற்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதனால் பிள்ளைகளால் சின்ன சின்ன சண்டைகள் கணவன் மனைவிக்குள் வரக்கூடும். ஆகவே இன்றைய நாளில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். ஸ்திரவாரமான சனிக்கிழமையில் இன்று வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபார தொடக்கத்திற்கான முயற்சிகளையோ எடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாளில் சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் கடன் சிக்கல்கள் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக நண்பர்களின் உதவிகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்களும் உண்டு. வெளியூர் பிரயாணங்கள் இதுவரையில் தடையாக இருந்து வந்த வெளியூர் பிரயாணங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல ஒரு மன அமைதியான நாளாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். தாய் தந்தையரினுடைய மன சந்தோஷங்கள் இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு இரட்டிப்பாகும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் குருவுடன் சேர்ந்து இருப்பதனால் ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். இந்த குறைபாடுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தன லாபங்களும் வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வும் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு தனம் நன்றாகவே சேரக்கூடிய நாளாக அமையும். பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்யலாம். புதிய கடன் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். குறிப்பாக பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தி கிடைக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையும் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். இன்று சனிக்கிழமையாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. பசுமாடுகளுக்கு இன்றைய நாளில் தானங்கள் கொடுப்பது மிகவும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நிரந்தர தீர்வு காணலாம். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் இது நாள் வரையில் உங்களுக்கு குடும்பத்தில் மன சஞ்சலங்களை கொடுத்திருக்கலாம். இந்த சஞ்சலங்கள் தீர்ந்து மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமையும். கும்பராசி நேயர்கள். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். கணவன் அல்லது மனைவியின் ஆரோக்கியத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து போகும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் இந்த ராகு பகவானினுடைய பார்வையானது கணவன் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் சனியும் ராசியில் ராகுவும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வப்போது மன கிளேசங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மருத்துவ செலவுகள் குறைவதும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சந்திரன் இன்று உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் வியாபாரம் நல்ல அபிவிருத்தியாகும். ஐந்தாம் இடத்தில் புத பகவானும் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் கேதுவின் சஞ்சாரங்கள் மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் பாரம்பரியமாக வந்த இந்த சொத்து பிரச்சனைகளிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வுகளை பெறலாம். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.